போறதும் அதுல ஒன்றும் வித்தியாசம் கிடையாது.
திரு நூருல்லா, நீங்க இந்த இடம் பாருங்க. பேரவைத் தலைவர் அதிகாரம் தொடர்பாக விதிகள்லாம் இருக்கிறது, அது 98 108 அப்படின்னு. ஆனா இந்த இடத்தில் பேரவைத் தலைவர் எப்படி? ஆனா சில பேரவைத் தலைவராக இருந்தவர்களை நம்ம பெருமையாக சொல்றோம், எல்லா கட்சிகளையும் அரவணைத்தார், எல்லா கட்சிகளையும்.
ராஜாராம் இருக்கிறது போல எல்லாம் அரவணைச்சிட்டு போனார்.
இந்த இடத்துல தான் கொஸ்டின் பண்றேன், ஏன் சமீப காலமாக இந்த ஜனநாயகமற்ற போக்கு வெளியில் பேரவைத் தலைவரை விமர்சிக்கப்படுவதற்கான காரணம் என்ன?
அதாவது பேரவைத் தலைவர் வந்து அவர் வந்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்துறது தப்பு இல்லை. ஆனால் அந்த அதிகாரத்தை பெனவலண்ட்டாக பயன்படுத்தாமல் போகும்போது தான் சர்ச்சை ஏற்படுகிறது. நீங்கள் அதிகாரம் இருக்குதுங்கிறதுனாலேயே தார்மீகத்துக்கு விரோதமாக நடத்தும் போது அதற்கான எதிர்ப்பு வரத்தான் செய்யும். நான் என்ன நினைக்கிறேன், சபாநாயகருக்கு அதிகாரங்கள் இருக்குது. முதல் முதல்ல பிஎச் பாண்டியன் தான் சபாநாயகருக்கு வானளாவிய அதிகாரம் இருக்குன்னு காட்டினார். அப்பொழுது அது எல்லாருமே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஒரு அதிகாரத்தை பயன்படுத்துவதற்கு முன்னால் நாம் யாரின் மீது அந்த ஆதிக்கத்தை செலுத்துகிறோம், அவர் இந்த அதிகாரத்தை சுகிப்பதற்கு தகுதியானவர் தானால் பார்க்கணும். அவர் ஊழல் உணர்ற்ற நிலையில் இருக்கிறார். அவருக்கான சௌகரியங்களை செய்து கொடுப்பது தான் சரி. எம்ஜிஆர் காலத்தில் அவர் கலைஞரை கொண்டாந்து எதிரில் உட்கார வச்சு நேருக்கு நேராக வாதிச்சு அதன் மூலமாக வெற்றியை மக்களிடம் காட்டி நிமிர்ந்து நின்றார் எம்ஜிஆர். அதே மாதிரி அவரையும் கொண்டு வந்து தனக்கு எதிரில் அமர வைத்து அவரை பேச வைத்து அதுக்கு பதில் சொல்ல வைத்து அதன் மூலமாக மக்கள் மன்றத்தில் சாதித்து காட்டுவது தான் சிறப்புன்னு நான் நினைக்கிறேன். விதியை மட்டுமே காரணமாக வச்சுக்கிட்டு மறுக்கிறதுங்கிறது தார்மீக ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்துவார் நான் நினைக்கிறேன்.
திரு தமிழரசன், நான் இந்த இடம் தான் பேரவையினுடைய தலைவரினுடைய அதிகாரத்தெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறோம், தெளிவாக வரையறுக்கப்பட்டது. ஆனா இவ்வளவு பிரச்சனையில பேரவைத் தலைவரினுடைய முடிவு ஒருதலை பட்சமாக இருக்கிறது. ஏன்னா அவருடைய அறிக்கையிலேயே அந்த பேரவைத் தலைவரையே திமுக உறுப்பினர் ஒருமையில பேசினார் அப்படின்ற குற்றச்சாட்டும் இங்க முன்வைக்கப்படுது. அந்த இடத்துல தான் நான் கேட்கிறேன், திரு ஸ்டாலின் அவர்கள் பேரவைத் தலைவரினுடைய அதிகாரம் குறித்து கேள்வி எழுப்பியது பிழை என்றால், பேரவைத் தலைவரினுடைய அதிகாரம் பற்றி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கடிதம் எழுதியது மட்டும் எப்படி அதிகாரம் மீறல் இல்லையா? அவருக்காக இவர் எப்படி பேச முடியும்?
அவை முன்னவருங்கிற வகையில் பேச இல்லை, அவை சபாநாயகருக்காக அவர் பேசலாம்,
அவர் அவை முன்னவர்.
அதை பேச வேண்டிய பொறுப்பு அவருக்கு தானே இருக்குது.
யாருக்கு?
ஆனா இவர் பேசுகிறார், ஒருமையில வந்து பேரவைத் தலைவரை திட்டிட்டாரு, அது வந்து என்னகிட்ட வந்து சொல்லி வருத்தப்பட்டாருன்னு ஓ பன்னீர்செல்வம் பேசுவது எப்படி? அப்பதான் நான் திரு கனகராஜ் சொல்லுகிற இடத்துக்கு வருகிறேன். பேரவைத் தலைவர் எந்த கட்சியின் மூலமாக வருகிறாரோ அந்த ஒரு பக்க சார்பு அவர்கிட்ட இருக்குன்னு சொல்றார்.
அது மட்டும், அது வந்து நீங்கள் அப்படி நீங்கள் அந்த பார்வையில் பார்க்கக்கூடாது.
அது சந்தேகமே இல்லை, சந்தேகமே வேணாம்.
பேரவைத் தலைவர் என்பவர், பேரவைத் தலைவர் பேரவையினுடைய மாண்பு, பேரவையினுடைய மரபு, பேரவையினுடைய விதி, இவை எல்லாவற்றையும் விட பெரும்பான்மை உறுப்பினருடைய உணர்வு, இதையும் அவர் பிரதிபலிக்கணும். பேரவை விதி, பேரவை மரபு, பேரவை மாண்பு, இதற்கு மேலே பெரும்பான்மை உறுப்பினருடைய உணர்வு. ஆக பெரும்பான்மை உறுப்பினருடைய உணர்வை அவர் பிரதிபலிக்கணும்.
இல்ல, பெரும்பான்மை மக்களின் உணர்வு என்பது சிறுபான்மைக்கு எதிராக இருக்கிறப்ப அங்க ஜனநாயகமே இருக்குமே, உறுப்பினர்களை வச்சுக்கோங்க.
பெரும்பான்மை மக்கள் அல்ல, பெரும்பான்மை மக்கள் அல்ல, பெரும்பான்மை உறுப்பினர்கள், பெரும்பான்மை உறுப்பினர்கள்.
அங்க ஜனநாயகம் இருக்காது, அங்க ஜனநாயகம் இருக்காது.
அதாவது இல்லை இல்லை திரு
ஜனநாயகம்னா என்ன? பெரும்பான்மை.
பெரும்பான்மை சிறுபான்மையை நசுக்குவதா?
ஜனநாயகத்தினுடைய இன்னொரு பொருள் பெரும்பான்மை.
ஒரு நிமிஷம்,
பெரும்பான்மை சிறுபான்மையை நசுக்குவதா ஜனநாயகமா இருக்க முடியுமா?
இல்லை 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 இல்லை, அதாவது திரு பழ கருப்பையா வெளியே வர்ற வரைக்கும் தன்னை ஒரு முறை கூட பேச அனுமதித்ததில்லை என்று பேச முடியாத அளவிற்கு ஜனநாயகம் இருக்கிற ஒரு கட்சியாக அது இருக்கு.
அது சமூக ரீதியா பார்க்காதீங்க.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது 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 இல்ல, இப்போ இப்போ
இல்லை இல்லை இல்லை, நீங்க ஆன் ரெக்கார்டு சொல்லுங்க. பழ கருப்பையா 5 வருஷம் இருந்தாருங்க, 7 தடவை பேசினாருங்கன்னு சொல்லுங்க. பழ கருப்பையாவுக்கு பேச தெரியாதா?
இல்லங்க, அது அந்த கட்சி எடுக்கிற முடிவு எடுக்க முடிவுன்னு
நான் பதில் சொல்றேன். நான்
ஏங்க
பாக்குறீங்களா?
நான் நான் அதற்கு திரு கனகராஜ் பாணியிலே நான் பதில் சொல்றேன்.
நீங்க கட்சின்னு மட்டும் சொல்லாதீங்க. இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன், ஒரே ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க சொல்லுங்க திருத்தம்.
நீங்கள் ஒரு கட்சியினுடைய பிரதிநிதி, அவர் பேசலாமா வேண்டாமா, உங்கள் கட்சி பிரச்சனை பற்றி பேசலாமா இல்லையான்னு முடிவெடுங்க. ஆனால் அந்த தொகுதி மக்களுடைய பிரதிநிதி, அதை நீங்கள் பேசக்கூடாதுன்னு நீங்கள் மறுப்பீங்களா? பிறகு நீங்கள் என்னுடைய ஒட்டுமொத்த தொகுதி மக்களுடைய அடிப்படையை நீங்கள் நிராகரிக்கிறதாகாதா?
இதை பற்றி பேசலாம். ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்க வேண்டியிருக்கு. அதுவும் இல்லாமல் ஒரு பெரும்பான்மை உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய தற்சமயம் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் சில பிரச்சனைகளை எழுப்புறாங்க. சில மரபுகளே வந்து மீறப்பட்டிருக்கிறது அப்படின்ற குற்றச்சாட்டு. ஏனென்றால் முதலமைச்சரினுடைய பதிலுரைக்கு முன்னதாக நாங்கள் பேசணும், ஆனால் எங்களை எல்லாம் ஒதுக்கி வைக்கிறாங்க, இந்த இடத்தில் இந்த அரசுக்கு பெருந்தன்மை இல்லை அப்படின்ற இடத்திலும் சட்டமன்ற நடவடிக்கைகள் அந்த ஜனநாயகம் குறித்தும் பேசலாம். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு பொறுத்திருங்கள். மீண்டும் உங்களை வரவேற்கின்றேன். சட்டமன்றத்தில் ஜனநாயகம் இது தொடர்பாக தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து பேசலாம். திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கிட்ட தான் இந்த கேள்வி. ஒரு பழைய சட்டமன்ற குறிப்புகள்லாம் படிக்கிறப்ப ரொம்ப காரசாரமாகலாம் விவாதிச்சிருக்கிறாங்க. கடுமையான சொற்கள்லாம் சட்டமன்றத்திற்குள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுல எனக்கு இப்ப பிரச்சனை. இங்கு பிரச்சனை திரு ஸ்டாலின் அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய கோரிக்கை என்பது முதல்வரினுடைய பதிலுரை அன்றைக்கு எங்களுக்கு வாய்ப்பு தந்திருக்கணும், ஆனால் எங்களுக்கு முதல் நாள் தராங்க அப்படின்னு. எனக்கு என்ன கேள்வி என்றால், இந்த சட்டமன்றம் நடக்கக்கூடிய தன்மையிலேயே எங்க பிரச்சனை இருக்கிறது. அதுதான் எனக்கு வருத்தமாகவும் இருக்கிறது, கேள்வியாகவும் மாறுகிறது. திரு பீட்டர் அல்போன்ஸ், என்ன பிரச்சனை? ஏன்னா எல்லாமே அலுவல் ஆய்வுக்குழு தான் முடிவு செய்யுது, எல்லாம் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு இருக்கிறது போலதான் தோன்றுகிறது.
அதாவது இதுல வந்து
தொடருங்க.
ரெண்டு செய்தி. அதாவது நண்பர் சேகு தமிழரசன் சொல்றார்ல, அதாவது சபாநாயகருக்கு இருக்கிற அதிகாரம் வந்து வானளாவிய அதிகாரம் என்று சொல்வதும் தவறு. அவர் பெரும்பான்மை உறுப்பினர்களுடைய மனநிலையை பிரதிபலிக்க வேண்டும் என்று சொல்லுவது அந்த சபாநாயகனுடைய ஆசனத்தையே வந்து கேலி கூத்தாக்குகின்ற முயற்சி. இப்ப நாளைக்கு வந்து பெரும்பான்மை உறுப்பினர்கள் ஒரு சொல்லி எதிர்க்கட்சி உறுப்பினர்களை எல்லாம் வந்து நீங்க பதவி நீக்கம் செய்யுங்கள் என்று சொன்னால் சபாநாயகர் செய்துவிட முடியாது. சபாநாயகருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறதோ அந்த அதிகாரத்திற்குள் தான் அவர் செயல்பட வேண்டுமே ஒழிய இல்லாத அதிகாரத்தை எடுத்து விட முடியாது. நான் செக் எழுதுறேன்னா பேங்க்ல எவ்வளவு பணம் இருக்கோ அதுக்குள்ளதான் செக் எழுதணும். பேங்க்ல இல்லாத பணத்துக்கு நான் செக் எழுதுனா அது செல்லாது. அதே மாதிரி சபாநாயகருக்கு இல்லாத அதிகாரத்தை அவர் எடுத்து விட முடியாது. ரெண்டாவது, நீங்க ஒண்ணு சொன்னீங்க, அதாவது சட்டமன்றம் வந்து மரபுகளின்படி விதிகளின்படி நடத்தப்படுகிறது. சேக்கு தமிழரசன் அவர்களுக்கு தெரியாதுன்னு சொல்ல மாட்டேன். அவர் மூத்த உறுப்பினர், அவருக்கு எல்லாம் தெரியும். 2006 எப்படி நடந்தது, 2011 எப்படி நடந்தது. நான் வந்து 2006 நான் சட்டமன்றத்தில் நான் எதிர்க்கட்சி உறுப்பினர், நான் சட்டமன்ற கொறடா. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பிரதான எதிர்க்கட்சி. முதலமைச்சர் பதில் சொல்லுகின்ற அன்று முதலில் இரண்டு முக்கிய எதிர்க்கட்சிகளுக்கு கொடுப்பார்கள் வாய்ப்பு. அண்ணா திமுகவுக்கும் கொடுப்பாங்க, எங்களுக்கும் கொடுப்பாங்க. அப்பொழுது பாமக என்ன சொன்னது என்று சொன்னால், நாங்களும் எதிர்க்கட்சி தான், நாங்களும் முதலமைச்சர் பேசுகின்ற அன்றுதான் பேசுவோம் என்று சொல்லி அவர்களும் கேட்டு வாங்கி 3 எதிர்க்கட்சி தலைவர்கள் பேசிய பிறகுதான் முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்வார்கள். நான் என்ன கேட்கிறேன், பாராளுமன்றத்தில் இன்னைக்கு வந்து பிரசிடென்ட் அட்ரஸ் மேல எப்படி வாதம் நடக்கிறது, பட்ஜெட்டின் மீது எப்படி வாதம் நடக்கிறது, எப்பொழுது பிரதமர் பேசுகிறார், எப்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் பேசுகிறார். இந்தியாவில் இருக்கிற அனைத்து சட்டமன்றங்களிலும் எதிர்க்கட்சி தலைவர் பேசித்தான் முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டும். இது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக இருக்கின்ற போதும் அப்படித்தான் நடந்தது. ஒரு தடவை நண்பர் தேக்கு தமிழரசனுக்கு தெரியும், இன்றைய முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அவர் 1.25 மணி நேரம் பேசினார்.
பேசினார்.
அவர் பேசிவிட்டு முதலமைச்சருடைய பதிலுக்கு இல்லாமலேயே வெளி சென்று விட்டார். ஆகவே இதை வந்து அந்த மரபுகள் வந்து இப்படி இருக்கின்ற போது இப்பொழுது ஏன் வந்து எதிர்க்கட்சி தலைவர் பேசி முடித்து மறுநாள் தான் முதலமைச்சர் பேசுவார் என்று சொல்லுவது என்ன அவசியம் இருக்கிறது?
பேசலாம் திரு தமிழரசன்.
எதற்காக அந்த ஏற்பாடு என்று கேட்கிறோம்.
நான் பதில் சொல்கிறேன்.
அதுல ஒரே ஒரு இன்னொரு கேள்வியும் கூட, திரு பீட்டர் அவர்கள் சொன்னது வந்து திமுக ஆட்சியில் எப்படி நாங்க எதிர்க்கட்சி முதல்வர் பதிலறிக்கை முன்னதாக பேசுவாங்கன்னு. ஆனால் நீங்கள் கொடுக்கிற உதாரணம் கடந்த 5 ஆண்டு ஆட்சி தான். கடந்த 5 ஆண்டுல அப்படி இல்லை, முதல் நாள் தான் அனைத்து கட்சிகள் எதிர்கட்சி பேசும், அடுத்த நாள் முதல்வர்னு உங்களுடைய ஆட்சி காலத்தை தான் உங்களால உதாரணமா சொல்ல முடியுது. அதற்கு முன்பு அப்படி சொல்ல முடியலன்றதான் திரு பீட்டர் அவர்களும் சொல்வது.
அது முழுக்க முழுக்க இந்த பதிலுரைக்கு எப்படி ஒரு பதிலுரையை தருவது என்ற அந்த முதலமைச்சருடைய அவங்களுடைய அந்த சூழலை பொறுத்து அமைவது. எதிர்க்கட்சி தலைவர் பேசிவிட்டு தான் பேச போகிறார். எதிர்க்கட்சி தலைவர் பேசாத முதலமைச்சர் பதில் உரை சொல்ல போகிறதில்லை. முதலமைச்சர் தான் பதில் சொல்லணும் அப்படிங்கிற கட்டாயம் கூட இல்லை. முதலமைச்சர் சார்பாக ஒருத்தர் சொல்லலாம். பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலேயே முதலமைச்சர் சார்பாக CS சொல்லியிருக்கார், பெரியவர் பக்தச்சலம் பேசியிருக்கார். ஆக அது அவங்க தான் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. ஆனால் அவங்க தான் பதில் உரை சொல்லணும்னு விரும்புகிறாங்க. அது தெளிவான பதில் உரையா எதிர்கட்சி உறுப்பினர்கள் எதிர்கட்சிக்கு கொடுக்குற மரியாதை காரணமாக அது அவங்களுடைய கேள்விகளுக்கு தெளிவான பதிலையும் அரசனுடைய தெளிவான உறுதியான நடவடிக்கைகளையும் ஆதாரத்தோடு சொல்லணும்னு அவங்க கூட நேரம் எடுத்துக்கலாம். அது ஒன்று நீங்கள் வந்து அது ஒரு மரபு மீறிய நிகழ்வு
ஓ, உடனே பேசினா அவங்களால முடியாதுன்றாரு.
இல்லை, அது ஒன்றும் தப்பே கிடையாதுங்க.
இல்லை.
ஏன்னா
நீங்கள் ஏன் அப்படி போறீங்க?
பிறகு
மறுநாள்னா
நீங்கள் இது என்ன, இது இது என்ன,
உடனே பேசினா முடியாதுங்கிறதுனால தான்.
இல்ல, எனிஹவ் அவங்க பதில் தானே சொல்ல போறாங்க திரு
இது என்ன, இது
இல்லை இல்லை
கனகராஜ், அது அதிகாரிகளோட கலந்து ஆலோசித்து
பதில் சொல்லணும்.
நீங்க ஒரு சமயத்தில்
சொல்ல
பிரச்சனைக்குரிய தகவல்களை திரட்டி அதற்கான தீர்வை தயார் பண்ணி சொல்றதுக்கு
சட்டம் பேசுகிறீர்கள், இன்னொரு நேரத்தில் மரபை பேசுறீங்க.
உங்க பார்வை அது இல்லை. அதை தான் இப்போ இதே திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் அவர் முதலமைச்சராக இருந்தபோது அவருக்காக திரு ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லியிருக்கார்.